அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹெதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், இன்றைக்கி மதுரையில் வந்து ரெண்டு மிக முக்கியமான ப்ரோக்ராம். ஒன்று வந்து என்னுடைய ஹெல்த்துக்காக வர்மா டாக்டர் போயிருந்தேன், பார்க்க போயிருந்தேன். இந்த மஞ்சா வர்மா அப்படின்னு கூகுளில் போட்டாலே வரும். ஒரு ஆகசிறந்த வர்மா கலை மருத்துவர். அவருக்கு வந்து நிகர் யாருமே இல்லைன்னு நான் சொல்லுவேன். நான் யாரையும் குறைச்சி சொல்லலை. இவருக்கு அந்தளவுக்கு தகுதி இருக்குன்றது, இவருக்கு அந்தளவுக்கு நாலேஜ் இருக்குது. ஏன்னா நான் ஒரு 1 இயர் பேக்கு நடப்பனான்ற ஒரு டவுட் வந்துருச்சு. நம்ம செஞ்ச பாவங்கள்லாம் இருக்கு இல்லையா, ஆனால் அந்த நெகட்டிவ் கர்மாலாம் வந்து எப்போதுமே பேக்கில் தான், back pain, low back pain, spine problem வருது, நியூரோ ப்ராப்ளம் வருதுன்னா எல்லாமே நெகட்டிவ் கர்மா. கால் உடையது கை உடையதுலாம் வேறு என்னுடைய ரிசர்ச்சில். அப்போது நம்ம நிறைய பாவங்கள் பண்ணியிருப்போம் இல்லையா. அப்படின்னும் போது நம்ம பண்ண பாவது கடவுள் சார் நல்ல தண்டனை கொடுத்துருக்கான்னு நினச்சிருந்த இடத்துல அதே எந்த கடவுள் எனக்கு தண்டனை கொடுத்தாரோ அதே கடவுள் இந்த ராஜேந்திரன் ஐயாவை காமிச்சு கொடுத்து, எங்களுடைய அருமை சகோதரர், எங்கள் குழுவோட மூத்த உறுப்பினர் முத்தமிழ் செல்வன் திருச்சி அவர்கள் மூலமாக காமிச்சு கொடுத்து இன்றைக்கி வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 15,000லேருந்து 20,000 அடி டெய்லி நடக்கிற அளவுக்கு வந்திருக்கேன். நடுவில் ஒரு லாஸ்ட் 1 மந்த்தில் ஒரு 15 நாள் சரியாக நடக்கலை. இருந்தாலும் அது ஃபுட்டில் கரெக்ட் பண்ணிவிட்டு நான் நெக்ஸ்ட் ஒரு 27th வரைக்கும் ட்ராவல் இருக்குது, 28th வரைக்கும். அதுக்கப்புறம் பழைய ஸ்ட்ரீம்லைன், பழைய டெய்லி ட்வைஸ்ன்னு கொண்டு வரணும்னு வச்சுருக்கேன். இன்றைக்கி அவர்கிட்ட ரிவ்யூ போயிருந்தேன். அவங்க சன் தான் பார்த்தாங்க, பர்ஃபெக்ட்லி ஆல்ரைட்னு சொல்லிட்டாங்க. அது ஒரு பெரிய திருப்தி. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி பெரியவர் வந்து பார்த்தேன், பேச முடியல, அவரும் கொஞ்சம் பிஸியாக இருந்தால. அதுக்குள்ளேயே நான் அடுத்த அப்பாயின்மெண்ட், அதுக்கு அடுத்த அப்பாயின்மெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய சங்கம் சார்ந்த வேலைகளுக்கு நான் கொஞ்சம் பிஸியாகிட்டேன். ரெண்டாவது வந்து மதுரையை பொறுத்த வரைக்கும் ஆட்டிசம் என்கின்ற ஒரு பிரச்சனை தான் சொல்ல, நோயின்னு சொல்ல மாட்டேன், பிரச்சனையால் வந்து பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு வந்து ஒரு பெரிய சென்டர் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு, ஏன்னா அது வந்து யாருக்குமே வரக்கூடாத ஒரு துன்பம். எனக்கு என்ன இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் என் பிள்ளைங்களுக்கு அப்படின்னா அது தாங்க முடியாது இல்லையா, எந்த பெற்றோராலையும். அப்போது பெற்றோர்கள் உயிரோடு இருக்காங்க, நல்லா இருக்காங்க, அவங்க குழந்தைக்கு அப்படின்னும் போது பெயின்னா டு the core பெயினாக இருக்கும். அவங்களுக்காக நிறைய பேர் தங்களோட டைமை சாக்ரிஃபைஸ் பண்ணி, லைஃபே சாக்ரிஃபைஸ் பண்ணி இந்த சென்டரை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி சென்டர், பெரிய சென்டர் அந்த வட்டாரத்தில். ஸோ அந்த சென்டர் வந்து பெரிய அளவில் வெற்றி பெற என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நான் அந்த சென்டரை நடத்தக்கூடிய திருமதி காமாட்சி விஸ்வநாதன், சாரி மன்னிக்கவும், காமாட்சி சுவாமிநாதன் மேடத்திட்ட என்ன சொன்னேன்னா, அம்மா எப்படி இருக்குது எல்லோரும் கேட்டாங்க. அவங்க எப்போவுமே சிரிச்ச முகமாக இருப்பாங்க. காமாட்சியை பார்த்த மாதிரி தான் இருக்கும் அவங்கள எப்போ பார்த்தாலும். அன்னை தாயார் காமாட்சியை.
அவங்க கணவர் பெரிய பதவியில் இருக்கார், அது அவங்களுக்கு தெரியாத ஆட்கள் இல்லை டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா. ஆனால் ரொம்ப சிம்பிளாக இருப்பாங்க. அந்த அம்மா வந்து ஒரு சின்ன விஷயந்தான், என்ன நல்லா இருக்கா, எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. எல்லாமே நல்லா இருக்கு, நான் வேண்டிக்கிறது என்னென்னா, நல்லா வேண்டிங்க அப்படின்னு. அவங்க சொன்னது பசங்களாம் வந்தாங்கன்னா நல்லபடியாக குணமாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன், பசங்களே திரும்ப இது போல் பிரச்சனையோடு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுன்னு ஒரு மகிழ்ச்சியாக அவங்களும் நானும் அதே தான் சொல்கிறேன் ஜி அப்படின்னு சொல்லி அப்புறம் வழி அனுப்பிச்சி வச்சாங்க. ஸோ மதுரை சார்ந்த மக்கள் யாராவது இந்த மாதிரி ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சொக்கலிங்கெல்லாம் விட்ருங்க, நீங்கள் நேரடியாக காமாட்சி மடத்தை போய் பார்க்கலாம். அவங்க ஒரு அல்டிமேட் பர்சனாலிட்டி, நேர்மையோட உச்சக்கட்டம். அது ஒரு என்ன சொல்கிறது, நீங்கள் ஏதாவது எங்கள் ஆஃபீஸ் நம்பர், உங்களுக்கு எந்த நம்பர் தெரியுமோ அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு அந்த சென்டருக்கு போகலாம். நான் வவுச் பண்ணுறேன், ஒரு பைசா லெஃப்ட் ரைட் போகாது. என்ன பர்பஸ்க்கு வாங்குறாங்களோ அந்த பர்பஸ் தான் செலவிடப்படும். அது ஒரு பெரிய ஆர்கனைசேஷனுக்குள்ளே வரக்கூடிய ஒரு ட்ரஸ்ட் அது. ஸோ அதனால் ஒரு சின்ன தவறு கூட கனவுல கூட அந்த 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 மாதிரி ட்ரஸ்ட்டை நடக்காது என்பதை நான் உறுதியளிக்கின்றேன். நான் இப்படிலாம் உறுதியளிக்கிறேன்னா அப்போ எந்த அளவுக்கு அவங்க ஃபுல் ப்ரூஃபோடு இருப்பாங்க நீங்கள் பார்த்துங்க. அண்டு அதுக்கு வந்து அந்த குழந்தைகளுக்கு அன்னதானம் என்ற விஷயத்தை நம்ம சத்தம் இல்லாமல் கடந்த 4 மாதமாக பண்ணிகிட்ருக்கோம். இன்ஃபேக்ட் வந்து இப்போ கூட சமீபத்தில் தொழுநோயாளிகள், அதாவது லெப்ராசியால் பாதிக்கப்பட்ட ஒரு 300 பேர் வந்து திண்டுக்கல் போயிருந்தாங்க. லெப்ராசியால் பாதிக்கப்பட்டு இறந்த நம்முடைய முன்னாள் சுதந்திர போராட்ட வீரர், முன்னாள் வீரர்னு சொல்கிறது தப்பு, சுதந்திர போராட்ட வீரர், the greatest Siva, எப்படி பேர் சொல்கிறது, ஐயான்னு சொல்கிறதா, சாமின்னு சொல்கிறதா, தாத்தான்னு சொல்கிறதா எனக்கு தெரியல எனக்கு. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு மனிதருடைய நினைவு தினம் வந்தனால அதற்கு அந்த மக்கள்லாம் வந்திருந்தாங்க. தொழுநோய் குணமான மக்கள், அவங்களுக்கு உணவளிக்கக்கூடிய பொறுப்பையும் நம்மகிட்ட தான் கொடுக்குறாங்க. ஸோ ஆண்டாள் பக்தர்கள் பேரவை, அன்னதானம்னா ஆண்டாள் பக்தர்கள் பேரவைன்ற ஒரு இடத்தை நாம் அடைந்து கொண்டிருக்கின்றோம். ஸோ அந்த வகையில் இந்த சென்டருக்கு ஃபுட்டு அந்த பிள்ளைங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா 9840394600, 98 403 94 600. நீங்கள் ஃபோன் பண்ணுற பட்சத்தில் திரு நாகராஜன் சார் நம்பர் கொடுப்பாங்க. அவர்கிட்ட நீங்கள் பேசி, ஏன்னா அவங்க கொஞ்சம் வேலைகள் இருக்கிறதுனால திடீர்னு ஃபோன் எடுக்கலாம், நீங்கள் வருத்தப்படக்கூடாது. இல்லைன்னா இந்த நம்பருக்கு கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா 98403 நம்பர்லேருந்து, ஆஃபீஸ் நம்பர்லேருந்து கூப்பிட்டு அவர் சார்கிட்ட சொல்லுவாங்க, சாரே உங்களை கூப்பிடுவார். நம்ம எல்லாருமே சேர்ந்து பயணிப்போம். யாருக்குன்னா வாழும் கடவுளுக்காக. 2. மூன்றாவது, இன்றைக்கு ஒரு பெரிய விபத்திலேருந்து தப்பிச்சாங்க. நான் வந்து சொன்னால் நிறைய பேர் வருத்தப்படுவாங்க. அது ஆக்சுவலாக டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் போனது ஆப்போசிட் சைடில். ஏன் ஆப்போசிட் சைடுனா லெஃப்ட் சைடில் ரோடு கிடையாது, எல்லா வண்டியும் அப்படி தான் போகுது. நம்ம ஊர்லாம் தெரியல, சைன்ஸ் வைக்க மாட்டாங்க, road diversion on 2 way traffic அப்படிலாம் போர்டு வைக்க மாட்டாங்க.
அதில் வந்து ஆப்போசிட்டில் வர ஒரு இந்த ஈக்கோ வண்டியில் வர வந்து ஈக்கோ வண்டி, மாருதி ஜிப்சி ஏதோ ஒரு வண்டி, அது சின்ன ஒரு பெட்டி மாதிரி இருக்கும் அந்த வண்டி, அது ஈக்கோ தான் நினைக்கிறேன். மாருதி ஆம்னி ஸ்பீட்னா டு the core speed. அவங்க இப்போ நார்மலாக இப்படி வண்டி ஓட்டுற இப்படி பேசிட்டு வருவாங்க. அது போல் பேசிட்டே வந்தவன் திடீர்னு பார்த்தா வண்டி எங்கள் வண்டி, நான் சொல்லிட்டேன், நான் அதுக்கு ஒரு 10 செகண்ட் முன்னாடி தான் சொல்கிறேன், தம்பி இண்டிகேட்டர் போட்டுக்கோ, நாம் சரியாக தான் போகிறோம், அவனும் சரியாக தான் வரான், யாராவது ஒருத்தன் வந்து திடீர்னு உள்ளேருந்து வெளில ஏறி வந்தாங்கன்னா ரிஸ்க்கு, அட்லீஸ்ட் இது வந்து கொஞ்சம் பெட்டர் லைட்டிங் அவனுக்கு புரிய வைக்கணும்னு இண்டிகேட்டர் போட்ட ஒரு 10வது செகண்ட் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. இடிச்சிருந்தா கூட இப்போ வந்து அந்த வண்டி இடித்தா கூட எங்கள் வண்டி திரும்புவோம், நாங்கள் சீட் பெல்ட் போட்டிருக்கோம், டெஃபினட்டாக எங்களுக்கு ஒன்றும் ஆயிருக்காது, வண்டி கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆகிருக்கும். ஆனால் அந்த வண்டியில் போன 6 பேரோ 7 பேரோ ஒருத்தர் கூட உயிரோடு வந்திருக்க மாட்டாங்க. ஸோ எல்லாருமே காப்பாற்றிய பழனி முருகருக்கு என் மனமார்ந்த நன்றி. ஸோ கவனம் தேவை. நான் எனக்கு நானே சொல்லிக்கிட்டேன். ரெண்டாவது வந்து எல்லோருக்கும் நான் சொல்கிறது, இது போல் ஆப்போசிட் டைரெக்ஷன் நம்ம போகிறோம், அது வந்து போகிறது கரெக்ட்னா கூட ஸ்லோவாக போங்க, கூடுமான வரைக்கும் அது போல் இடத்துல போகும்போது அதீத கவனத்தோடு வண்டி ஓட்டுங்க என்பது எனக்கு தாழ்மையான கருத்து. ஸோ பார்த்துங்க. அண்டு இன்றைக்கி வந்து நம்ம நிறைய விஷயங்கள் திரும்ப திரும்ப பேசிட்டோம். ஒரு விஷயத்தை மட்டும் நான் கையில் எடுக்க ஆசைப்பட்றேன். அதுக்கு முன்னாடி இந்த சமையல் சார்ந்த ஒரு விஷயத்தை நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இன்ஃபேக்ட் வந்து அந்த சமையலை பொறுத்த வரைக்கும் எனக்கு சில கருத்துக்கள்லாம் இருந்தது. ஆனால் அந்த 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 சமையல் வகுப்புக்கு வந்தவர்களுக்கு சில ஒரு சிலர்கிட்ட ஒரே ஒருத்தர்கிட்ட மட்டும் நான் கருத்து கேட்டேன். அம்மா, you are my sister, you tell me what went wrong அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பொதுவாக அந்த கிண்டும் போது எல்லாருமே 10 செகண்டுக்கு ஒரு ஆள் மாற்றி மாற்றி கிண்டாங்கன்னா அது சரியாக இருக்காது. அப்புறம் அரிஞ்சு போடுறது, அந்த கைப்பக்குவம் போன்ற விஷயங்கள்லாம் வந்து அவங்க ஒரு தவறுன்னு சொல்லியிருந்தாங்க. இன்ஃபேக்ட் உளுந்தங்களியை வந்து எங்களுடைய கொரியன் கேர்ள் வந்து கிண்டுறேன் கிண்டுறேன்னு சொல்லிட்டு அதை வந்து திருநெல்வேலி அல்வா ஸ்டைலில் கொண்டு வந்துட்டா. பட் அது உள்ளே இருந்த விஷயம்லாம் கரெக்டு, ஆனால் அது வந்து கெட்டியாக இருக்கணும். அது பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி அல்வா கூட இதோட கெட்டியாக இருக்கும் போல் இருக்கு. அந்தளவுக்கு குழஞ்சி சாதத்தை அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு நசி கொடுக்குற மாதிரி பண்ணி கொடுத்துட்டா. ஸோ அதனால் நான் வந்து ஒத்துக்கிட்டேன். ஸோ இது வந்து எனக்கும் ஐடியா இருக்குது, ஜெயிக்கணும்னு ஐடியா இருக்குது, பெரிய லெவலில் ஜெயிக்கணும் ஐடியா இருக்குது. பட் இனிஷியல் ஸ்டெப்பு இதில் வந்து மிஸ்டேக் நடந்தது உண்மை, let us rectify it அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் ஒத்துக்கிட்டேன். உங்களுக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, இது போல் ஒரு துவக்கத்தில் சில தடங்கள் வரும், இல்லை எல்லாமே தடங்களாக வரும். அதுக்காக நீங்கள் முன் வைத்த காலை மட்டும் பின் வைத்து விடாதீர்கள். வைக்கக்கூடாது, வச்சுட்டா தோக்கக்கூடாது, அதுதான் அவ்வளோதான் சிம்பிள். அப்போ நானும் வந்து இந்த தவறை வந்து ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு நான் அடுத்த கட்டம் நகரணும்னு ஆசைப்பட்றேன். அந்த வேல்யூபிளான சின்சியரான ஃபீட்பேக் கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. நான் இன்ஃபேக்ட் வந்து நான் ஒருத்தர்கிட்ட இது மாதிரி நடந்த விஷயத்த பேசும்போது பேசாமல் அம்மாவே இன்வால்வ் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், எங்கள் அம்மாவை இன்வால்வ் பண்ணால் என்ன பண்ணால், எங்கள் அம்மா வந்து நல்ல குக்கு, 75 வயசு ஆகுது, வரவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, நீங்கள் வந்து சாரோட அம்மா, அம்மா உங்கள் நம்பர் கொடுங்க. எங்கள் அம்மாவுக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு தெரியாத மாதிரி இருந்தாங்க. எங்கள் அம்மா ஐஃபோன் வச்சுருக்காங்க. எங்கள் அம்மாவுக்கு ஐஃபோன் வந்து எப்படி ஆப்ரேட் பண்ண, ஆன் ஆஃப் மட்டும் தான் தெரியும், அவ்வளோதான் முடிஞ்சுது. அதாவது ஃபோனை ஆன் பண்ணி பேச தெரியும், ஆஃப் பண்ண தெரியும், அந்த காலை கட் பண்ண தெரியும். ஃபோனை வந்து பர்மனெண்ட்டாக ஆஃப் பண்ண கூட அவங்களுக்கு தெரியாது. அதனால் அது ஐஃபோன் வந்து யூஸ் பண்ணவங்களுக்கு தான் தெரியும். பட்டு ஃபார் ரீசன் வந்து என் பையனும் பொண்ணும் ஆச்சி பாட்டி வந்து ஐஃபோன் தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லி ஐஃபோனை கொடுத்துட்டாங்க. அப்போது எங்கள் அம்மாட்ட நம்பர் கேட்பாங்க, ஐஃபோன் என்னம்மா நீயே எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாம் நல்லா பேசுவாங்க, எல்லோரும் நல்லவங்க தானே. பட் இருந்தாலும் என்னென்னா, ஒரு டைமுக்கு அப்புறம் அந்த டிஸ்கஷன் வந்து எல்லாமே இந்த மைனிங் இன்ஃபர்மேஷன் மைனிங்காக இருக்கும். அதனால தான் வந்து நான் அவாய்ட் பண்ணது. பட் மேபி நெக்ஸ்ட் டைம் என்னோடய அம்மா தான் நான் இன்வால்வ் பண்ணணும். இன்னொரு வேல்யூபிளான ஃபீட்பேக் என்னென்னா, அங்கேயே வாழணும், அந்த இடத்துலே வாழணும். ஒரு 10 நாள் 20 நாள் ஏதோ இன்றைக்கி வந்தால் இன்றைக்கி போனோம் இல்லாமல் எல்லாத்தையும் மறந்துடணும். புருஷன், பொண்டாட்டி, பிள்ளைங்க, ஊர், உலகம் எல்லாத்தையும் மறந்து அதுவாக மாறணும் அப்படின்ற ஒரு ஃபீட்பேக்கும் வந்தது. ஆக்சுவலாக என்னுடைய கருத்தும் அதுதான். அதாக மாறணும்னா அந்த தாட் ப்ராசஸ் வந்து ஒரு யாருக்கு இருக்கோ அவங்க பெரிய லெவலில் வருவாங்க. பட் அவங்களாம் அது மாதிரி இன்வால்வ் ஆக போகிறாங்களான்னு எனக்கு தெரியாது. பட் நீங்களும் ஒரு விஷயத்தை கற்றுக்கணுன்னா எல்லாத்தையும் மறந்துடுங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் மறந்துடுங்க, நீங்களும் எல்லா விஷயத்தையும் கற்றுப்பீங்க. பட் என்னென்னா, இந்த டே கோஸ், இந்த நாட்கள் ஆக ஆக என்னோடய நேரம் என்னுடைய கண்ட்ரோல் இல்லாமல் இருக்குது. அது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. இன்ஃபேக்ட் வந்து காலையிலேயே வந்து நேற்று நைட்டு யாரோ மெசேஜ் போட்டிருந்தாங்க, யாரோ இல்லை, வேண்டப்பட்ட ஒரு தம்பி மெசேஜ் போட்டிருந்தார் மெயிலில். நான் இன்னைக்கு காலைல தான் பார்த்தேன். அப்போது அந்த தம்பி அவங்களுடைய தந்தையார் இறந்த செய்தியை சொல்லியிருந்தார். ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஹார்ட் அட்டாக்கில். அந்த கொலப்பலூர்னு ஒரு ஊர், கொலப்பலூர் அப்படின்னு சொல்லிட்டு கோபி பக்கத்தில், பெருந்துறை கோபி பக்கத்தில். ஒரே பையன், ரொம்ப ஸ்மார்ட்டான பையன், நல்ல அருமையான மனைவி, அருமையான கணவர், ரெகுலராக வருவாங்க திருச்செந்தூருக்கு.
அன்ஃபார்ச்சுனேட்லி பேசிட்டே இருக்கவர் வந்து கொலாப்ஸ் ஆகி இறந்துடுறாரு. கொலாப்ஸ் ஆகிடுறாரு. போகிற வழியில் அவங்க டிக்ளேர்ட் டெத், வரும்போதே இங்கே இறந்து தான் கொண்டு வந்தீங்கன்னு சொல்லிடுறாங்க. எனக்கு அது காலையில் எப்படி ஆரம்பிச்சது. அப்புறம் இன்னொரு அன்பு சகோதரி ரொம்ப க்ளோஸ் எனக்கு, அவங்களோட கணவருக்கு heart attack, heart issue, stent வச்சுருக்காங்க. அவங்கள பார்க்குறது தான் நான் கிளம்புனேன். அவங்கள பார்க்க போனால் கரெக்டாக அவங்க வீட்டுக்குள்ளே 3:02க்கு போகிறேன். 3 மணிக்கு அந்த கால் ஸ்டார்ட் ஆகிருந்தது. 4:59 வரைக்கும் ஒரு ஜூம் கால் இன்னும் இருக்குது. நீ நைட்டு எனக்கு இருக்குது, ஒரு 1.5 ஹவர்ஸ் அந்த கால் இருக்குது. இது வந்து நம்ம வந்து தவிர்க்க முடியாது. ஏன்னா வந்து இந்த காலில் இருக்கக்கூடிய 5 பேருமே மிக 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 முக்கியமானவர்கள். என்கிட்ட ஐடியா கேட்பாங்களா கேட்கலையான்றது விஷயம் இல்லை. சொக்கலிங்கம் அதை எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்ற ஒரு இடத்த நம்மளை வச்சுருக்காங்க. நீ தான் செயல்படுத்தணுன்ற இடத்துல வச்சுருக்கும் போது நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. பட் இது எதுக்காக, இது எப்படியாவது ஒரு மெக்கானிசம் கண்டுபிடிச்சி கொஞ்சம் இதை கொஞ்சம் சரி பண்ணணும். அண்டு இன்றைக்கி வந்து ஒரு 2 பசு மாடும், பசு மாடுன்னு சொல்கிறது பசுவும் வந்து சேர்ந்தது இன்றைக்கி நள்ளிரவில், இன்றைக்கி காலையில் ஏர்லி மார்னிங் ஈரோடு கற்பகம் அப்படின்ற என்னோட அன்பு சகோதரியும், இன்னொருத்தர் பேர் சொல்ல வேணான்னு சொல்லிட்டாங்க, நாமக்கல் வட்டாரத்தை சேர்ந்த ஒருத்தவங்களும் திரு சரவணன் சார் மூலியமாக அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ 3 இப்போ 5 இருக்கின்றது. ஏற்கனவே எங்கள் பசுவை மேய்க்கக்கூடியவர் அவர் 2 பசு வச்சுருக்காரு, அதுக்கு 2 கண்ணுக்குட்டி. ஸோ இப்போ 10,000 இருக்குது. இப்போ உண்மையான வந்து எங்கள் ஊர் பாட்டுக்காரன் மாதிரி எங்கள் ஊர் மாட்டுக்காரனாக சொக்கலிங்கம் மாறிக்கொண்டிருக்கின்றேன். எனக்குன்னு அது அந்த பசு அந்த வாசம், நான் அப்படி வளர்ந்தேன், யாதவா வீட்டில் வளர்ந்ததுனால அந்த எனக்கு அந்த ஸ்மெல் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அது அது தொட்டாலே ஒரு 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 சிலிர்ப்பு, ஒரு அது ஒரு மாதிரி ஒரு ஊட்டி குளிரில் அந்த ஒரு மழை தண்ணியை பட்டா தோலில் பட்டா எப்படி இருக்கும், அது போல் ஒரு உன்னதமான ஒரு ஃபீலு. உங்களுக்கு எல்லாமே நான் சொல்கிறது என்னென்னா, நான் கூடியவர்களே ஒரு 50 பசும் ஆக்கிடுவேன் என்னோடய கோசாலையில். என்னென்னா, ஏன் அது கோசாலைன்னா, நான் அந்த கோசாலையை பால் விற்பதுக்காகலாம் நான் பண்ணல. கோசாலைகள் மூலம் பெண் கன்றுகள் வரும்போது அதை வளர்த்து கோயிலுக்கு கொடுக்கணும், அந்த அந்த இனப்பெருக்கத்தை அதிகப்படுத்தணும். அதாவது வந்து அந்த நாட்டு பசு மட்டும் வந்துடுச்சுன்னா ஒரு 80% ஆஃப் பெண்களோட நோய் இல்லாமல் போயிடும். அப்படின்றதுனால தான் நாட்டு பசு வளர்க்கணும், அதை மீட்டெடுக்கணும். என்னால் முடிந்தது, என்னால் போய் 10,000 பசு வளர்க்கணும்னா முடியாது. 100 பசு ஷோராக நல்லா வளர்க்க முடியும். கடவுள் அதுக்கான வலுவை எனக்கு கொடுத்துருக்கின்றார். ஸோ நிச்சயமாக அதை நோக்கி தான் நான் பிரயாணிக்கிறேன். ஸோ நீங்களும் வாய்ப்பு இருக்கிற பட்சத்தில் உங்கள் வீட்டில் ஒரு நாட்டு பசு வளர்த்து நீங்களும் உங்களுக்கு பிடித்த கோயிலுக்கு கொடுக்கணுன்றது என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஸோ இதுதான் ஜெனரலான விஷயம். ஸோ பார்க்கலாம், எல்லாமே நல்லபடியாக போயிட்டுருக்கு, நல்லபடியாக நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டியது ஒரு சின்ன விஷயம் மட்டும்தான். நான் ரொம்பலாம் பெருசாலாம் பேசப்படல.
நீங்கள் வந்து பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். வெற்றிக்கு ஏதாவது ஒரு விஷயம் சொக்கலிங்கம் சொல்லு அப்படின்னு சொன்னால் அது இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கடைபிடிங்கள். அது என்னென்னா, உங்கள் கனவை பற்றி தினமும் பேசுங்கள், அதற்காக ஒரு சிறிய செயல் செய்து கொள்ளுங்கள். ரொம்ப சிம்பிள். உங்கள் கனவை பற்றி தினமும் பேசுங்கள், அதற்காக சின்ன செயலை டெய்லி செய்யுங்க. ரொம்ப சிம்பிள் இல்லை. இப்போ எனக்கு கனவு வந்து இட்லி கடை வைக்கணும். இட்லி கடைனா இட்லி கடைன்றது ஒரு இட்லியை உலகம் முழுக்க கொண்டு போகணும். இந்த இட்லி மாதிரி ஒரு இட்லி இல்லைன்ற ஒரு பேரையும் புகழையும் அடையணும். இது எக்ஸ்பென்சிவாக இருக்கும். மேபி நீங்கள் வந்து ஒரு தெருவோரத்தில் இட்லி வாங்கினா 5 ரூபா இருக்கலாம், ஒரு 5 ஸ்டாரில் இட்லி வாங்கினா 300 ரூபா இருக்கலாம். என்னோடய இட்லி வந்து 150 ரூபா 200 ரூபா கூட இருக்கலாம், இல்லை 400 ரூபா கூட இருக்கலாம். ஆனால் அந்த இட்லியை சாப்பிட்றவங்க சொல்ல வேண்டிய ஒரே விஷயம், இதை மாதிரி நான் இட்லியை சாப்பிட்டதில்லை. எப்படி நாமக்கல்லில் வந்து ரமணா பால்கோவா தமிழ்நாட்டிலே நம்பர் 1 பால்கோவா நான் சொல்லுவேன். அதுபோல் அது சாப்பிட்டவங்க அது போல் பால்கோவா சாப்பிடலன்னு சொல்லுவாங்க. ரமணா நெய் போல் ஒரு நெய் இல்லைன்னு சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் எங்கள் ப்ரோக்ராம் கூட அங்கேருந்து தான் வாங்கிட்டு வர சொல்லுவேன் நான். அதுபோல் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் வந்து குருசாமி பாளையம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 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 கடை இருக்குது, அல்வா கடை, ரொம்ப விசேஷமான கடை. இது மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன குக்கிராமத்துலேயும் ஒரு நல்ல கைப்பக்குவம் வாய்ந்த யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் அதெல்லாம் வந்து சரியான முறையில் அட்ரஸ் பண்ணப்படாதனால இப்போ அப்படியே முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் வந்து சாந்தி ஸ்வீட்ஸ் திருநெல்வேலினா திருநெல்வேலியோட அந்த நீங்கள் இருட்டுக்கடை அல்வா நம்பர் 1, சாந்தி ஸ்வீட்ஸ் நம்பர் 2 அப்படின்னு தெரியும். ஆனால் இதை விட சிறந்த கடைகள்லாம் உண்டு. எங்கள் ஊர் அம்பாசமுத்திரத்தில் இவங்க ரிலேட்டிவ்ஸ் தான் எல்லாமே வந்து ராஜஸ்தான்லேருந்து வந்தவங்க தான். குட்டியூண்டு கடை அம்பாசமுத்திரம் கோர்ட்டுக்கு எதிர்க்க வியாபாரம் நடந்துக்கிட்டே இருக்கும். காலைல 7 மணிக்கு போனாலும் கடையில் கூட்டம் இருக்கும், இரவு 10:30 மணிக்கு போனாலும் கூட்டம் இருக்கும். 6 பேர் தான் நிற்கலாம் ஒரு டைமில் அந்த இடத்துல. அது பழைய காலத்து செட்டப்பு அப்படியே மாற்றாமல் வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான கடைகள் இது போல் உண்டு. இது போல் என்னுடைய பொருளும் யூனிக்கானது, என்னுடைய பொருளும் சிறந்தது, என்னுடைய பொருளுக்கு வந்து கம்பேரிசன் இல்லை. அட் the same time நான் வந்து த்ரோ அவே, நான் வந்து I'm giving you the best product very at cheapest price அப்படின்னு நான் சொல்லலாம் தயாரில்லை. நான் ஏன்னா என்னோடய இட்லியை வந்து நான் கிரைண்டரை போட்டு நான் பண்ண போகிறல. சம்பளம் தானே, ஒரு 10 பேர் கொடுப்போம் மாவாட்டுறதுக்கு. எப்படி கிராண்ட் சோலாவில் வந்து ஆர்டர் பண்ணிவிட்டு உட்காந்து சாப்பிட்றாங்களோ அது போல் ஆர்டர் பண்ணிட்டு உட்காந்து இட்லி சாப்பிடணும். நான் பஸ்ஸுக்கு போகிறேன், ட்ரெயினுக்கு போகிறேன், எனக்கு பசிக்கு வந்து சாப்பிடலாம். இதுக்காக நீங்கள் வந்து உனக்கு வந்து பசியை வரவழைச்சிட்டு உட்காந்து சாப்பிட்டா தான் என்னோடய டேஸ்ட்டு. இந்த ஸ்விக்கி சொமேட்டோலாம் டைஅப் பண்ணி நான் பார்சல் கொடுக்குற ஐடியா எனக்கு கிடையாது. என்னுடைய இடத்துக்கு வரும்போது யாரும் ஃபோன் பேசக்கூடாது, ஃபோன் வந்து ஜாமர் போட்டு அந்த இடம் உணவுக்கான இடம், அந்த இடம் அமைதியாக சாப்பிட்றாங்க. அது ஒரு நல்ல ஒரு மியூசிக் போட்டு, கர்நாடிக் மியூசிக், ஏதாவது ஒரு மனசு ரம்மியமான சாக்ஸோஃபோன், ஏதாவது ஒரு விஷயத்தை நான் ரன் பண்ணி வரக்கூடியவர்கள் பேசாமல் ரொம்ப 1 to 1 ஃபுட்டை மட்டும் கண்ணு கருத்துமாக சாப்பிட்டு போனால் அவங்களுக்கு ஒரு 5% டிஸ்கவுண்ட் கொடுக்கணும். இது போல் எனக்கு நிறைய ஐடியாஸ் உண்டு. வரக்கூடியவர்கள் வந்து அவசரப்படாமல் சாப்பிடணும், மெதுவாக சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டுட்டு 4 இட்லி சாப்பிட்டுட்டு 4 நிமிஷத்துக்கு எழுந்துச்சு போனால் என் ஹோட்டலுக்கு வராதுன்னு சொல்லிவிடுவேன் நான். நீங்கள் நினைக்கலாம், சொக்கலிங்கம் என்னடா முட்டாள் மாதிரி பேசுகிற, நிறைய பேர் வந்தால் தானே நிறைய பணம் பண்ண முடியும். எனக்கு குறைவான ஆட்கள் வந்து நிறைய பணம் பண்ணுறதுக்கு வித்தை எனக்கு தெரியும். எனக்கு வந்து இந்த மார்க்கெட்டிங் வந்து இண்டஸ்ட்ரி நடத்தாத ஒரு ஆளாக நான் இருக்கலாம், ஆனால் இண்டஸ்ட்ரி எப்படி நடத்தணும்னு தெரியாத ஆளாக என்னை யாரும் பார்க்க முடியாது. அதனால தான் நான் தினமும் இந்த கனவை யார்ட்டையாவது சொல்லிகிட்டே இருப்பேன். அதற்கான சின்ன சின்ன செயலை நான் தொடர்ந்து செஞ்சிட்ருக்கேன். மேபி நான் வந்து இது யூடியூப்லேயோ வீடியோலையோ சொல்லக்கூடிய விஷயமா இருக்காது. ஆனால் மார்க் my words, இட்லினா சொக்கு இட்லி அப்படின்ற ஒரு பேரை நான் வெகு சீக்கிரத்தில் எட்டி பிடிப்பேன். அதுக்கான ஒரு படையை தயார் பண்ணுறேன். இப்போ வந்து எப்படி வேலுநாச்சியோட கணவர்கள்லாம் தோற்கடிக்கப்பட்ட பிறகு வேலுநாச்சியார் அன்பு அம்மா குயிலி தலைமையில் ஒரு பெரிய படையை திரட்டி ஓட ஓட பிரிட்டிஷர்ஸை விரட்டினாங்களோ அதே போல் இந்த இனிஷியல் ஒரு ஸ்டேஜில் ஒரு சின்ன செட்பேக் இருந்தாலும், 2 முறை இந்த செட்பேக் இருந்தாலும் நான் முயற்சிக்கின்றேன். 1000 முறை தப்பு நடக்கட்டும், நோ ப்ராப்ளம். ஆனால் 1001வது முறை நானும் வந்து தாமஸ் ஆல்வா எடிசன் போல் நிச்சயமாக பெரிய வெற்றி பெறுவேன். அப்போ அதுக்கு நான் பண்ணுற விஷயம் ஒன்றே ஒன்று தான், கனவை தினமும் சொல்லி கொண்டிருக்கின்றேன். அந்த கனவை சொல்கிறது மட்டும் இல்லாமல் செயல்படுத்துவதற்கும் சின்ன சின்ன விஷயங்கள் நான் பண்ணிகிட்ருக்கின்றது தான் நான் இன்றைக்கி பண்ணிகிட்ருக்க விஷயம். ஸோ நீங்களும் இதை தான் பண்ணணும். பிரம்மாண்டமான வெற்றி உங்களுக்கு சாத்தியப்படணும். சத்தியமாக நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, இக்கலிங்கம் போனால் என்ன, ஏகலிங்கம் மாமதுரை சொக்கலிங்கம் உண்டே துணைன்னு ஒரு ஸ்லேடை பாட்டு உண்டு. அதுபோல் நான் சொல்கிற இந்த விஷயத்தை நம்பி பண்ணுங்கள், என்னை நம்பி பண்ணுங்கள். உங்களுக்கும் நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டாலும் அதில் உச்சத்தை தொடுவீர்கள். அதற்கு அன்பான அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம். நிறைய பேருக்கு இந்த விசில் பிடிக்கல, அதனால் நான் விசில் நிறுத்திக்கிறேன். ஏன்னா நான் என்னுடைய ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீவ் பண்ணக்கூடிய விசில் தான். மேபி நான் பர்சனலாக எப்போவும் எப்படி விசில் பண்ணிட்டு இருப்பேனோ அப்படியே இருந்துக்கிறேன். சிலருடைய உணர்வுக்கு மரியாதை கொடுத்து அந்த விஷயத்தை இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன்.